வணக்கம். இது IBC தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கிளிநொச்சியில் தகாத செயற்பாட்டிற்குட்படுத்தப்பட்ட 14 வயது சிறுமி சந்தேக நபர் தலைமறைவு. நாடாளுமன்ற கலைப்பு தொடர்பில் அமைச்சர் வெளியிட்டுள்ள தகவல். யாழில் வீடொன்றின் மீது பனைமரம் முறிந்து விழுந்து சேதம். நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் புதிய பிரதமர் தெரிவு. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமான சேவை தொடர்பில் வெளியான தகவல். மீண்டும் ரணில் அதிபரானால் ராஜபக்சவினருக்கு ஏற்படவுள்ள கதி எச்சரிக்கும் எம்பி. இலங்கையில் தீவிரமடைந்துள்ள மழை, பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. மெக்சிகோவில் தேர்தல் பிரச்சார மேடை சரிந்து வீழ்ந்ததில் 9 பேர் பலி.
தொடர்வன விரிவான செய்திகள்.
கிளிநொச்சியில் 14 வயது சிறுமியொருவர் அவரது அக்காவின் காதலனால் தகாத செயற்பாட்டுக்குள்ளாக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் 118 என்று அவசர தொலைபேசி இலக்கத்திற்கு தகவல் வழங்கப்பட்டதனை தொடர்ந்து குறித்த தகவல் கிளிநொச்சி போலீசாருக்கு தெரிவிக்கப்பட்டு மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போதே மேற்படி விடயம் தெரிய வந்துள்ளது. கிளிநொச்சி மலையாளபுரத்தைச் சேர்ந்த 14 வயது சிறுமி அவரது அக்காவின் காதலனால் தகாத செயற்பாட்டிற்குள்ளாக்கப்பட்டுள்ளதாகவும் பாதிக்கப்பட்ட சிறுமி தற்போது கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலையில் பரிசோதனைக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் கிளிநொச்சி போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபரை கைது செய்ய போலீசார் நடவடிக்கைகளை முன்னெடுத்த போதும் குறித்த நபர் தலைமறைவாகியுள்ளதாக கூறப்படுகின்றது. அதிபர் தேர்தலுக்கு முன்னர் திடீர் பொதுத் தேர்தல் நடாத்தப்படும் என கடந்த வாரம் பல்வேறு தரப்பினர் வெளியிட்டுள்ள அறிக்கைகளினால் பங்குச் சந்தையில் கொந்தளிப்பு ஏற்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. வாராந்த அமைச்சரவை மாநாட்டில் அமைச்சர் பந்துல குணவர்த்தன இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் தனது பதவி காலத்தை நீடிப்பதற்காகவோ அல்லது பொதுத் தேர்தலை நடாத்தவோ அரசியல் அமைப்பை திருத்த திட்டம் எதுவும் ரணிலிடம் இல்லை என்று அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அரசியலமைப்பின் பிரகாரம் அதிபர் தேர்தல் இவ்வருடம் இடம்பெறும் என அதிபர் ரணில் தெளிவாக கூறியதாகவும் அதற்காக வரவு செலவு திட்டத்தில் பணம் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். ஜூன் 15ஆம் தேதிக்குள் நாடாளுமன்றம் கலைக்கப்படும் என ஊகங்கள் வெளியாகியுள்ளதா என வினவிய போதே அந்த ஊகங்களின் அடிப்படையிலும் இல்லை எனவும் இவ்வாறான விடயம் தொடர்பில் ரணில் அமைச்சரவைக்கு அறிவிக்கவில்லை எனவும் சிலரின் கனவு மட்டுமே என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அதிக காற்று காரணமாக யாழ்ப்பாணம் கொக்குவில் மேற்கு பகுதியில் உள்ள வீடொன்றின் மீது பனைமரம் முறிந்து விழுந்து சேதமடைந்துள்ளது. நல்லூர் பிரதேச செயலாளர் பிரிவில் J125 கிராம சேவையாளர் பிரிவிற்குட்பட்ட வீடொன்றே நேற்று இவ்வாறு சேதமாகியுள்ளது.
அதிக காற்று காரணமாக நல்லூர் பிரதேச செயலாளர் பிரிவில் 2 குடும்பங்களைச் சேர்ந்த 4 நேற்று பாதிக்கப்பட்டுள்ளனர். தற்போது நிலவும் சீரற்ற காலநிலை குறித்து அவதானத்துடன் இருக்குமாறு யாழ்ப்பாண மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு அறிக்கை வெளியிட்டுள்ளது. நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் பிரதமராக விஸ்வநாதன் ருத்ரகுமாரன் மீண்டும் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் 4வது தவணை காலத்தின் முதலாவது அமர்வு கடந்த மே 18, 17, 19 ஆகிய 3 நாட்களில் அமெரிக்காவில் இடம்பெற்றது. இதன்போது அரசாங்கத்தின் பிரதிநிதிகள் நேரடியாகவும் இணையம் மூலமாகவும் பங்கு பற்றியிருந்தனர். இதன்போது முதல் நாள் அமர்விலேயே அரசவைத் தலைவர், உதவி அரசவைத் தலைவர் மற்றும் பிரதமருக்கான தேர்வு இடம்பெற்றது. இதேவேளை மொத்தம் 91 தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் அடங்கிய அரசவையிலிருந்து முதலாவது அரசவை அமர்வில் 68 பிரதிநிதிகள் கலந்து கொண்டிருந்தனர். மேலும் புலம்பெயர் நாடுகளிலிருந்து பல அரசவை உறுப்பினர்கள் நேரடியாக பங்கேற்றிருந்தனர். பிரித்தானியா, Canada, France, German, Australia, Switzerland ஆகிய நாடுகளின் மையங்களிலிருந்தும் இணைய வழியாக மக்கள் பிரதிநிதிகள் பங்கேற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸை தனியார் மயப்படுத்தும் திட்டத்தின் கீழ் விண்ணப்பம் செய்து ஏலத்தாரர்கள் பட்டியலிலிருந்து 3 நிறுவனங்கள் தேர்வுக்காக இறுதிப்பட்டியலுக்கு கொண்டுவரப்பட்டுள்ளன. 6 நிறுவனங்கள் தமது விண்ணப்பங்களை செய்திருந்த நிலையில் ஏர் ஏசியா, சுப்ரீம் குளோபல் மற்றும் ஹெய்லிஸ் ஆகிய 3 நிறுவனங்கள் இறுதிப்படுத்தப்பட்டுள்ளன. இதன்படி இலங்கையின் பொருளாதார நிலைப்படுத்தலுக்காக ஒத்துழைத்த இலங்கையரான RM மணிவண்ணனின் தலைமையில் முன்னணி பல்துறை நிறுவனமான சுப்ரீம் கொன்சேடியம் இயங்குகின்றது. விமான போக்குவரத்து துறையில் நன்கு ஸ்தாபிக்கப்பட்ட நிறுவனமான ஏர் ஏசியா ஒரு மலேசிய நிறுவனமாகும். இந்த நிலையில் தெரிவு செய்யப்பட்ட மற்றைய நிறுவனமான ஹெய்லிஸ் இலங்கையின் உள்ளூர் பல்துறை நிறுவனமாக விளங்குகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் அதிபர் தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அதிபர் வேட்பாளராக களமிறங்குபவரை தமது கட்சி எதிர்பார்த்துள்ளதாக பிவித்துரு ஹெல உரிமைய கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்றைய தினம் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பொதுஜன பெரமுனவின் ஆதரவுடன் அதிபர் ரணில் விக்ரமசிங்க மக்கள் ஆணையுடன் மீண்டும் ஆட்சி அமைத்தால் பண்டாரநாயக்க குடும்பத்துக்கு ஏற்பட்ட அரசியல் கதியே ராஜபக்சர்களுக்கும் ஏற்படும் என்றும் தெரிவித்துள்ளார். அதிபர் தேர்தலுக்கு முன்னர் பொது தேர்தலை நடத்தினால் அது அதிபருக்கும் நாட்டுக்கும் பாதகமாக அமையும். அதிபர் தேர்தலுக்கு முன்னர் பொது தேர்தலை நடத்துமாறு பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ச தொடர்ந்து வலியுறுத்திய போது 113 உறுப்பினர்களின் ஆதரவை கையெழுத்துக்களூடாக உறுதிப்படுத்திக் கொண்டு வாருங்கள் நாடாளுமன்றத்தை கலைக்கலாம் என ரணில் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றை கலைப்பதற்கு 113 உறுப்பினர்களின் ஆதரவை பெறுவதற்கு பசில் எடுத்த முயற்சிகள் தோல்வியடைந்துள்ளன. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பெரும்பாலான உறுப்பினர்கள் ரணில் பக்கமே உள்ளனர். அந்த கட்சியின் தலைவர் யார் என்பது கேள்விக்குறியாக உள்ளது. ரணிலை பொது வேட்பாளராக களமிறக்குமாறு பொதுஜன பெரமுனவின் பெரும்பாலான உறுப்பினர்கள் ராஜபக்சர்களிடம் வலியுறுத்தியுள்ளார்கள்.
பொதுஜன பெரமுனவின் ஆதரவுடன் அதிபர் ரணில் மக்கள் ஆணையுடன் மீண்டும் ஆட்சிக்கு வந்தார். பண்டாரநாயக்க குடும்பத்துக்கு ஏற்பட்ட அரசியல் நிலைமை தமக்கும் ஏற்படுமோ என ராஜபக்சர்கள் அச்சமடைகின்றார்கள். நாட்டு மக்கள் தம் பக்கம் என்று நினைத்துக் கொண்டுள்ள பொதுஜன பெரமுனவுக்கு இந்த ஆண்டு இடம்பெற உள்ள தேர்தல் தகுந்த பாடத்தை கற்பிக்கும். அவர்களின் வேட்பாளர் யார் என்பதை நாங்களும் எதிர்பார்த்துள்ளோம் என்றார். தென்மேல் பருவப்பெயர்ச்சி நிலைமை காரணமாக நாடு முழுவதும் தற்போது நிலவும் மழை நிலைமையும் காற்று நிலைமையும் மேலும் தொடரும் என பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல் மற்றும் தென் வடக்கு மாகாணங்கள் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. வளிமண்டலவியல் திணைக்களம் நேற்று வெளியிட்டுள்ள அறிவித்தலில் இதனை குறிப்பிட்டுள்ளது. சப்ரகமுவ மாகாணத்திலும் கண்டி மற்றும் நுவரேலியா மாவட்டங்களிலும் சில இடங்களில் 150 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. கிழக்கின் பல பகுதிகளிலும் கடுமையான மழை வீழ்ச்சி தற்போதும் பதிவாகி வருகின்றது. மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மன்னார், காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களிலும் தொடர்ச்சியாக மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியமுண்டு. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு வடமத்திய மேல் மற்றும் தென்மேல் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. மெக்சிகோவில் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் மேடை சரிந்து விழுந்ததில் 9 பேர் உயிரிழந்ததுடன் 50க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விபத்து மெக்சிகோவின் வடக்கிலுள்ள சான் பெட்ரோ கார்சியா கார்சா நகரில் அதிபர் வேட்பாளராக போட்டியிடும் ஜார்ஜ் அல்வாராஸ் மைனிஸின் தலைமையில் இடம்பெற்ற கூட்டத்திலேயே இடம்பெற்றுள்ளது. வீசிய பலத்த காற்று காரணமாக இவ்வாறு மேடை சரிந்து விழுந்துள்ளதாக அந்த நாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் இடிபாடுகளில் படுகாயமடைந்தவர்களை மீட்கும் பணியில் பேரிடர் மீட்புக் குழு மற்றும் காவல்துறையினர் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற எமது YouTube பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.